கைமாறும் அதிமுக தலைமை, ஓபிஎஸ் அமோக வெற்றி. நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணி, நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. நமது அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் தற்போது தனிமரமாக இருந்து கொண்டாலுமே மிகப்பெரிய ஆதரவுகள் என்பது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டேதான் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். தினம் கூட ஓபிஎஸ் உடைய இளைய மகன் ஜெயபிரதீப் அவர்கள் நமது எஸ்பி வேலுமணி அவர்களுக்கு ஆதரவாக பேசியிருந்தார். நன்றிகளையும் எஸ்பி வேலுமணி தெரிவித்திருந்தார் அப்படிங்கிற மாதிரி தகவலாம் இணையதளங்களிலே வெளியாகி கொண்டது. ஓபிஎஸ் அவருடைய மூத்த மகன் விஜய் கட்சியிலே இணைய போகிறார் அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்தாலுமே அது பூரா வதந்தியான ஒரு தகவல் அப்படிங்கிறது நம்ம அனைவருக்கும் தெரிந்ததுதான். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே ஓபிஎஸ் அவர்களை பெரிய ஒரு தலைவராகத்தான் இன்று வரைக்கும் அவருடைய தொண்டர்கள் பூரா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஓபிஎஸ் அவர்கள் எந்த ஒரு நிலைப்பாடுமே இல்லை, அரசியல் நிலைப்பாடு ஓபிஎஸ் எந்த அரசியலும் ஈடுபட கிடையாது அப்படிங்கிற சூழ்நிலை ஏற்பட்டால் இந்நேரம் அனைத்து தொண்டர்களுமே அதிமுகவிலோ அல்லது வேற ஒரு கட்சியிலோ இணைஞ்சிருப்பாங்க. ஆனால் இன்று வரைக்கும் ஓபிஎஸ் தரப்பிலிருந்து சொற்ப அளவு நிர்வாகிகளே அதிமுகவில் இணைந்திருக்கிறார்கள். அவர்களை டார்கெட் பண்ணி தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எப்படியாவது ஓபிஎஸ் மற்றும் சசிகலா தரப்பில் இருக்கக்கூடிய நம் கட்சியில் இணைத்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட வேலைப்பாடுகளையும் பார்க்கிறார். அப்படி பார்த்த போதிலுமே ஓபிஎஸ் உடைய இருக்கக்கூடிய நிர்வாகிகள் புறம் ஓபிஎஸ் தலைமை ஏற்று தான் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நமது ஓபிஎஸ் உடைய இளைய மகன் ஜெயபிரதீப் அவர்கள் மறுபடியும் ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறார். அதில் என்ன தகவல் அப்படின்னு பார்த்தோம்னா, மிக விரைவாகவே நமது ஓபிஎஸ் தலைமையில் அதிமுக இருக்கக்கூடிய அனைவரும் வந்து ஒன்று சேர்வார்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார். அதாவது அதிமுக தலைமை மிக விரைவாகவே கைமாறப் போகிறது. அதுவும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒத்துக்கொண்டால் அதிமுகவில் அனைவரும் ஒன்று சேர்வார்கள். அப்படி எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கொள்ளவில்லை என்றால் அதிமுக இருக்கக்கூடிய அனைவரும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை புறக்கணித்து விட்டு ஓபிஎஸ்ஸின் தலைமை ஏற்பார்கள் அப்படிங்கிற தகவலும் நமது ஓபிஎஸ் உடைய இளைய மகன் ஜெயபிரதீப் அவர்கள் சொல்கிறார். இதுவரைக்கும் அரசியலில் ஈடுபாடு எதுவும் இல்லாமல் தான் இருந்தார். அவர் கோவில் இந்த மாதிரி சாமிகள் விஷயத்தில் அதிகம் ஈடுபாடோடு இருக்கிறார். அதன் காரணமாக அரசியலின் பக்கம் வரல. அவருடைய அண்ணன் ரவீந்திரநாத் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அரசியலில் எம்பியாக இருந்திருக்கிறார். தற்போது ஒரு தொகுதியிலுமே போட்டி போடல. அதன் காரணமாக அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அரசியல் ஈடுபாடுகள் செய்து கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட சூழலில் 2025 பிப்ரவரி 25ஆம் தேதி அல்லது பிப்ரவரி மாத இறுதிக்குள் திமுக ஒன்றிணைந்து விடும் அப்படின்னு சொல்லி நாட்கள் எல்லாம் குறிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு முன்பாகவே தலைமை என்பது கைமாறப் போகிறது, அதிமுகவில் ஓபிஎஸ் உள்ளே வரப்போகிறார் அப்படிங்கிற தகவல் தற்போது வெளியாகி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி. ஏன்னா 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஜெயித்தே ஆக வேண்டும். அப்படி ஜெயிக்கல அப்படின்னா தொண்டர்களே மிகப்பெரிய ஒரு அதிருப்திக்கு வந்துருவாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதை கட்டுப்படுத்த அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் அனைவருமே தற்போது பேச்சுவார்த்தை என்பது நடத்துகிறது. பேச்சுவார்த்தையில் எடப்பாடி பழனிசாமி உடன்பாடு ஏற்பட்டால் அனைவரும் ஒன்றிணைவார்கள். அப்படி இல்லை என்றால் எடப்பாடி பழனிசாமியை தவிர்த்து அதிமுக ஓபிஎஸ் உடைய தலைமை ஏற்கப் போகிறது அப்படிங்கிற மாதிரிலாம் தகவல் வெளியாகி கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் இது நடக்க போகிறதா இல்லையா அப்படிங்கிறத. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.